எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice.
Renocon Rapid Wall Panels.
பீகார்ல வந்து தற்போது என்டிஏ கூட்டணி வெற்றி பெற்றது. இது எப்படி பாக்குறீங்க? ஏன்னா தேர்தலுக்கு முன்னே தான் இந்தியா கூட்டணி வந்து ஓட்டு ஒரு ஐஎன்டிஏ கூட்டணி, ஐஎன்டி கூட்டணி ஓட்டோன்ற ஒரு ப்ரோக்ராம் நடக்கும்.
இந்தியா கூட்டணி ஐஎன்டிஐ, இந்தியானா இந்தியான்னு வந்துடும், ஐஎன்டிஐ கூட்டணி
திருப்பி BJP கூட்டணி வெற்றி பெற்றது எப்படி பாக்குறீங்க?
அதாவது மதிப்புக்குரிய ராகுல் காந்தி அவர்களுக்கு அரசியலில் பக்குவமே கிடையாது. எதை எடுத்தாலும் தேவையில்லாத திருப்புள்ளத்தனமாக தான் எல்லா பேச்சுக்களுமே இருக்கு. ஓட் சோரின்னு சொன்னாங்க. ஏற்கனவே அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்கள் அங்கே வந்து இல்லாமல் இருந்து எடுத்துட்டு தான் சொன்னாங்க. முப்பது லட்சம் பேர் இறந்து போனவங்க. நான் பல முறை டிவி மீடியாலாம் எல்லாம் பேட்டி கொடுத்துருக்குறேன். முப்பது லட்சம் பேர் இறந்து போனவங்க, இருபத்தெட்டு லட்சம் பேர் அங்கே வந்து வெளியூருக்கே போயிட்டாங்க. மீதி ஒரு ஏழு லட்சம் பேர் தான் அந்த டிஃப்ரென்ஸ் இருந்தது. அது இந்த மாதிரி சூழ்நிலையில் இன்னைக்கு தமிழ்நாட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நேற்று நேற்று வந்து சாரி நேற்று மாலை வரையிலும் நாற்பது சதவீதம் தான் பிஎல்ஓ கொடுத்துருக்கதா சொன்னாங்க. ஆனால் இரவோடு இரவா எங்கிருந்தோ உத்தரவு வந்து இன்னைக்கு காலையில் நூறு சதவீதம் நூறு சதவீதம் எல்லாம் எல்லாம் முடிச்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வந்துருக்கு. அதை தமிழ்நாட்டில் தான் இன்னைக்கு பயந்து போய் இன்னைக்கு அவசர அவசரமாக இன்னைக்கு பிஎல்ஓக்களுடைய வேலைகளை வந்து முடுக்கி விட்டு தேவையில்லாத விஷயங்களை தமிழ்நாட்டில் பண்ணிட்டு இருக்காங்க.
சரி,
சார் திரும்ப
பீகாரில் பீகாரில் வந்து இன்னைக்கு நம்மளுடைய முதலமைச்சர் கூட இன்னைக்கு போயிருந்தாங்க பிரச்சாரத்துக்கு.
இந்த தேர்தல்
ஆனால் மக்கள் இன்னைக்கு அகில இந்திய அளவில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய ஆட்சி அவருடைய ஆட்சியை தொடர்ந்து அந்த மாநிலத்தில் பீகாரில் நடைபெற்ற ஆட்சியும் நல்ல ஆட்சி என்று முடிவு செய்து இன்னைக்கு பெண்கள் அதிகமாக வாக்களித்து இன்னைக்கு இருநூறு இடங்கள் இன்னைக்கு பிடிச்சிருக்காங்க அப்படின்னா இது இமாலய வெற்றி. இதே வெற்றி தமிழகத்திலும் நிச்சயமாக தொடரும்.
சார், பீகார்
சார் அப்படி தொடராது, அப்படி ஒரு மனப்பால் குடிக்க வேண்டாம் அப்படின்னு வைகோ சொல்லிட்டு போயிருக்காரு.
வைகோ எங்க போயிருக்காங்க?
இல்லைண்ணா, இந்த வெற்றி வந்து தமிழகம் தொடர
வைகோ பிரஸ் மீட்ல அப்படி சொல்லியிருக்காரு.
நேற்று
வேணாம், மனப்பால் கொடுக்க வேணாம்னு வைகோ சொல்லிட்டு இருக்காங்க.
அதாவது பேச்சில் வேணா அண்ணன் வைகோ அவர்கள் எங்க ஊரை சேர்ந்தவர், நான் பெரிதும் நேசிக்கக்கூடிய ஒரு தலைவர். அவரை பற்றி நம்ம வந்து நான் வந்து ரொம்ப கமெண்ட் சொல்லக்கூடாது. அவர் சொன்னது இதுவரையிலும் எதுவுமே நடக்கவில்லை.
சார், திருமங்கலம் பகுதியில பாஜக பிரமுகர் வந்து திமுக நிர்வாகியால வெட்டப்பட்டிருக்காரு.
சார், இதே மாதிரி இந்த ஆசிரியர்கள் வந்து
இப்போ அது அந்த நில புகார் சம்பந்தமா புகார் கொடுத்ததுக்காக வெட்டப்பட்டிருக்காரு.
இப்பதான் பார்த்தேன். அதாவது இன்னைக்கு திமுக எல்லாருமே கட்சிக்காரங்களுமே அடுத்தவங்களை தாக்கிட்டே இருக்காங்க. ஆனா போலீஸ்ல கேஸ் கொடுக்க போனா யாரு தாக்கப்பட்டாங்களோ அவங்க மீது தான் நடவடிக்கை எடுப்பாங்க. இதுதான் திமுகவுடைய ஆட்சி.
சரி, கடைசி சார், இதே போல இந்த ஆசிரியர்கள் வந்து இந்த பிஎல்ஓ பிஎல்க்கு வந்து அதிகமாக பயன்படுத்தப்படுறாங்க. நேற்று கூட தாம்பரத்துக்கு வந்து ஆசிரியர் குறிப்பிட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. இதனால இது இந்த பணியை மேற்கொள்றதுனால வருகும் இப்போ இதெல்லாம் என்னது ஆக்சுவலி நம்ம எக்ஸாம்ஸ் எல்லாமே வருது. மாணவர்களுக்கு பாடம் எடுத்து கொடுக்க முடியல. எங்களோட மேன்மையான பணி அதுதான். ஆனால் இதை கூட எங்களை ப்ரெஷர் பண்றாங்க மனசுக்குன்னு சொல்றாங்க.
இல்லை, மாநில அரசாங்கம் தான் அந்த பணியை செய்யணும். தேர்தல் ஆணையம் சொன்னால் கூட அந்த பணியை முழுமையாக செய்ய வேண்டியது மாநில அரசாங்கத்துடைய கடமை. அது அந்த மாதிரி ஆசிரியர்களுக்கு பாதிப்பு இல்லாதவரை அடுத்த அரசு ஊழியர்களை எப்படி பயன்படுத்த வேண்டுமோ என்பது அது நிர்வாகத்தினுடைய ஒரு குறைபாடாகத்தான் இருக்கிறது. நேற்று மாலை வரையிலும் நாற்பது சதவீதம் தான் கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு காலையில் வந்து பார்த்தீங்கன்னா நூறு சதவீதம் பணியை முடிச்சிட்டதாக சொல்லுதாங்க. இப்போ நீங்கள் சொல்கிறீங்க ஆசிரியர்கள் வந்து ரொம்ப மனசு கஷ்டப்படுறாங்கன்னு சொல்கிறாங்க. அதில் அந்த எல்லாமே முன்னுக்கு பின் முரணாகத்தான் இருக்கு.
முக்கியமா தவெக வந்து தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க. அனைத்து கட்சி கூட்டத்துல தவெகவை நீங்க கூப்பிடணும், எங்களை வந்து கூப்பிடுறதே கிடையாது ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க. ஏன்னா நாங்களும் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சி மாதிரி தான் நாங்கள் தொடங்கியிருக்கோம். ஆனால் எங்களை அனைத்து கட்சி கூட்டத்தில் அழைக்கிறது விஜய் கூறியிருக்காங்க. எப்படி பார்க்கணும்?
ஒரு கட்சி ஒரு தேர்தலை சந்தித்து அங்கீகாரம் பெற்றிருந்தால்தான், அங்கீகாரம் பெற்று அதுக்கு பிறகு தான் அவங்களுடைய அழைப்பு கொடுப்பாங்க. இப்போதான் நீங்கள் ஆரம்பிச்சிருக்கீங்க. அது வந்து அது எந்த அளவில் தேர்தல் ஆணையம் எடுக்குங்கிறத பொறுத்து நம்ம சொல்ல முடியும்.
பீகார் தேர்தல் முடிவுகள் புதிய உத்வேக உத்வேகத்தை பாஜக தொண்டர்களுக்கு கொடுத்திருக்கதா மோடி அவர்கள் சொல்லியிருக்காரு. தமிழ்நாட்டிலையும் பீகாருடைய ஃபார்முலா கொண்டு வரப்படுமா சார்? அங்க வந்து ஒரே சரிசமமான தொகுதிகள்ல வந்து அங்க போட்டிட்டாங்க. அதே போல இங்க அதிமுகவும் பாஜகவும் சரிசமமான தொகுதிகளை போட்டியிட வாய்ப்பு இருக்கா?
அதாவது பீகார்ல வந்து மக்கள் வெற்றியை தந்திருக்காங்க. அதே உத்வேகம் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்களுக்கு எல்லாருக்குமே இங்கே தமிழ்நாட்டிலையும் வந்திருக்கு. அது தேர்தலை பொறுத்தவரையிலையும் எங்கள் கடந்த காலங்களில் எப்படி ஃபார்முலா இருந்ததோ அதே மாதிரி அல்லது எங்களுடைய கட்சியினுடைய அகில இந்திய தலைமை பேசி முடிவெடுப்பாங்க. அதன்
சார், இந்த திமுக கொள்கைகளை பார்த்து பாசிச பாஜகவும் அடிமை அதிமுகவும் பயப்படுதுன்னு உதயநிதி பேசியிருக்காரு.
தமிழ்நாடு தேர்தல்ல.
இந்த பாசிசம் அடிமைங்கிற வார்த்தையை ரெகுலரா பயன்படுத்துறாங்க. அவங்களுடைய கொள்கையை பார்த்து பயப்படுறதா சொல்றாங்க. இது எப்படி பாக்குறீங்க சார்?
அடிமைத்தனம் திமுகவில் மட்டும்தானே இருக்கு. எங்கள்கிட்ட எங்க அடிமைத்தனம் இருக்கு? நேற்று ஒரு தலைவர் இருந்தார், இன்னைக்கு நான் ஒரு தலைவர் வந்திருக்கேன், நாளைக்கு இன்னொரு தலைவர் வருவார். அடிமைத்தனம் யார்கிட்ட இருக்குன்னாக்கி மதிப்புக்குரிய கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்தாங்க. அதன் பிறகு மதிப்புக்குரிய ஸ்டாலின் அவர்கள் இருக்காங்க. இன்னைக்கு துணை முதலமைச்சர் அவங்க குடும்பத்திலே ஆக்கியிருக்காங்க. இவங்களை தவிர மதிப்புக்குரிய யார் சொன்னாலும் அடிமைன்னு சொல்றாங்கல்ல, அவங்கள்ட்ட ஒரு வார்த்தை கேளுங்க. இவங்களை தவிர வேற முதலமைச்சர் வேட்பாளர் யாரையும் அறிவிக்க முடியுமா அப்படின்னு மட்டும் கேளுங்க. அப்போ அடிமைத்தனம் எங்க இருக்குங்கிறது தெரியும். நன்றி, வணக்கம்.